ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் எஸ் சபரி. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இப்ப நீங்க பாக்குறது ஸ்ரீரங்கத்துல கண்ணாடி அறை சேவையில இருக்கிற அந்த ஆண்டாள் தான்.
இன்னைக்கு மார்கழி பதினாறாம் நாள். இதுக்கு முன்னாடி பாசுரங்களோட கொலுவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்துக்கலாம். இன்னைக்கு பாசுரத்தோட ஆரம்பமே பார்த்தீங்க அப்படின்னா, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்தகோபனுடைய வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற காப்பாளர்களே அப்படின்னா அது கிருஷ்ணரோட வீடு தான். அதுக்கப்புறம் கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு கொடியை தொங்க போட்டிருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் நம்பர், நம்மெல்லாம் இப்போ வீட்டு நம்பர், ஓல்டு நம்பர், நியூ நம்பர்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடி தான் வந்து தொங்க போட்டிருப்பாங்க. அந்த கொடி தொங்க போட்டிருக்கிற அந்த இடத்துல இருக்கிற வாயில் காப்பானே அப்படின்னா வீட்டுக்கு வெளியில இருக்கிற காப்பானே அப்படின்னு அர்த்தம். அது வேற யாரும் இல்லை, மகாவிஷ்ணுவோட துவார பாலகர்கள் தான். அந்த துவார பாலகர்களோட பேர் என்னன்னா ஜெயா விஜயா அப்படின்னு ரெண்டு பேர். அவங்க ரெண்டு பேரையும் இன்னைக்கான பாசுர அலங்காரத்துல ரொம்ப அற்புதமா வச்சிருக்காங்க. ஆண்டாள் வந்து அவங்க கிட்ட பேச்சு கொடுத்து கதவை திறந்து விடுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி பாசுரம். ரொம்ப முக்கியமா நேத்து பாசுரம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பொண்ணா எழுப்பிட்டு இருந்தாங்க. அதனால ஒரு பொண்ணு படுத்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கான பாசுரம் பாத்தீங்க அப்படின்னா அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால இன்னைக்கான பாசுர கொலுல அந்த பொண்ணு படுத்துட்டு இருக்கிறது அவங்க வைக்கவே இல்லை. இதெல்லாம் வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா நம்ம சரியான அர்த்தத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டு.
இப்போ நீங்க பார்க்கறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அலங்கரிச்சு வச்ச கொலு. இப்போ நீங்க பார்க்கறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அலங்கரிச்சு வச்ச கொலு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி அவ்வளோ அற்புதமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஸ்ரீரங்கத்துல.
இந்த மாதிரி பாசுரத்துல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சு ஆண்டாள் கண்ணாடி அறை சேவையில கொலுவா வச்சிருக்காங்க. நாளைக்கு அடுத்த பாசுரத்தோட கொலுல உங்களை சந்திக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.